நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பழனி அருகே உள்ள புஷ்பத்தூர் சத்துணவு பணியாளருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பாஜக திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் மகுடீஸ்வரன் கைது செய்யப்பட்டார். கர்நாடகாவில் நான்கு நாட்களாக தலைமறைவாக இருந்த அவரை சுவாமிநாதபுர காவல்துறையினர் இன்று கைது செய்தனர். சத்தியமங்கலம் நகராட்சியில் உள்ள கோட்டுவீரம்பாளையம் பகுதியில் இக்தா சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் அதிமுக சத்தியமங்கலம் நகர கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து நோன்பு இருந்து தொழுகை முடிந்து வெளியே வந்த இஸ்லாமிய மக்களிடம் ரம்ஜான் வாழ்த்துக்கள் தெரிவித்தும் அதிமுகவினர் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். திருப்பூரில் விவசாயிகள் தேங்காய், கடலை, எண்ணெய் ஆகியவற்றை விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்து ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் என்று அளிக்கப்பட்ட வாக்குறுதியை தமிழக அரசு நிறைவேற்றாததை கண்டித்து காலவரையற்ற உண்ணாவிரதத்தை துவக்கினர். பருவ காலத்தில் பறவைகள் சரணாலயத்திற்கு வருவது போல் தேர்தல் காலங்களில் தமிழகத்தில் வட்டமடிக்கும் பிரதமரே, குஜராத் மாடல் சவுக்கிதார் வேடங்கள் போலி என அம்பலமானதால் கேரண்டி கார்டுடன் லோக்சபா தேர்தலுக்கு வந்திருக்கும் பிரதமரே, இதோ இந்த இருபத்தி மூன்று கேள்விகளுக்கு கேரண்டி தருவீர்களா என முதல்வர் கூறினார். தேனி மாவட்டம் லட்சுமிபுரத்தில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பாஜக ஆட்சிக்கு வந்தால் அமைதியான இந்தியா அமளியான இந்தியாவாக மாறிவிடும் என, அதனால் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை வெற்றி பெற செய்யுங்கள் என பிரச்சாரம் செய்தார். வீடுகளில் செல்ல பிராணிகளாக பலவித பிராணிகளை வளர்க்கின்றனர். அந்த வகையில் கிளிகளை வீடுகளில் வளர்க்க தடை விதிக்கப்பட்ட நிலையில் ஏற்கனவே கிளி வளர்த்து வருவோரிடமிருந்து அதை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேட்டுப்பாளையத்திலும் வேலூரிலும் பிரதமர் மோடி கலந்து கொண்ட பொதுக்கூட்டங்களில் திமுக ஊழல் செய்வதிலும் இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதிலும் காப்புரிமை பெற்றுள்ள திமுகவின் ஆதிக்கத்திற்கு முடிவு கட்ட வேண்டும் என்று பிரதமர் மோடி பேசினார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.